Welcome to my channel spice of life. என்னோடய சேனலில் இன்றைக்கி வந்து நான் ஒரு குழம்பு எங்கள் ஊரில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு குழம்பு, அதுதான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். தாளிக்கறி ஆணம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நான் வந்து இன்றைக்கி வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி. அது வந்து நீங்கள் 1/2 கப் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்தப்புறம் அதுக்கப்புறம் கடைசியாக வந்து 2 ஸ்பூன் மிளகு முழு மிளகு போட்டு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து அது சூட்டோடு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை எடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும் பக்குவம். இது ஃபுல்லாக நம்ம கொட்ட போகிறதில்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப் வந்து வெந்தயம் வந்து 1 ஸ்பூனு, அப்புறம் வந்து ஜீரகம் 1 ஸ்பூனு, ரெண்டும் வந்து சட்டு வாணலில் போட்டுக்கோங்க. போட்டு வாசம் வர அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். கருக விடாமல் வாசம் வர அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. மூணாவது ஸ்டெப் வந்து மல்லித்தூள் வந்து தனி, அதாவது எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காத மல்லித்தூளாக இருக்கணும். தனி மல்லித்தூள்னு சொல்லுவாங்க, வெறும் மல்லி மட்டும். அந்த தூள் வந்து அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து மல்லி விதையக்குள்ளே வறுத்து அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோடு உங்களுக்கு வந்து நான் ஒரு முழு பூண்டு நல்லா வந்து தோல் உரித்து அது இடித்து அந்த வறுத்த மல்லியோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் 1.5 சம்சா எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் நெய்யும் நல்லெண்ணெயும் தான் இன்றைக்கி வந்து நான் சேர்த்துருக்கேன். என்கிட்ட வந்து நல்லெண்ணெய் கம்மியாக இருக்குது, அதனால் ஃபஸ்ட்டு நெய் வந்து 1 ஸ்பூன் போட்டுட்டு ஊற்றிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ரீஃபண்ட் ஆயிலாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்க்காம நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் வந்து வெடிக்க விட்டுக்கலாம். வெடிக்க விட்ட வாட்டி நான் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி 1 கப் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த ஆணத்துக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து நீங்கள் வந்து தக்காளி யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து சிக்கன் தான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி இப்போ வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின அப்புறமா இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு கறி நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறம் நம்ம வறுத்த ஜீரகமும் வெந்தயமும் இப்போ சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதை ஃபுல்லாக வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறின அப்புறம் இப்போ வந்து மறுபடியும் நான் வந்து ஒரு முழு பூண்டு வந்து ஒரு தோல் உரித்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இந்த டைமில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சேர்த்த அப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு விடுங்க. கொஞ்சம் நல்லா கறி நல்லா இதாகட்டும், வதங்கி நல்லா ஒரு ஸ்பைசஸ் நல்லா இறங்கட்டும். அதுக்கப்புறம் இந்த டைமில் வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட 3 உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் இந்த ஆணத்துக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது கறி முங்குற அளவுக்கு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து விசில் விட ஆரம்பிச்சிடலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பை வந்து இந்த டைமில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து விசில் விட்டலாம். நான் வந்து 2 விசில் விட்டுருக்கேன். விசில் விட்டாட்டி அது ஆனத்தை இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து அரிசி வந்து வறுத்து அரைச்சி வச்சோம்ல, அரிசி மிளகும், அது என்ன பண்ண போகிறேன், இப்போ நல்லா வந்து தண்ணி ஊற்றி அது நல்லா தண்ணியை ஓரளவுக்கு நல்லா வந்து கலக்கி வச்சுருக்கேன். இது வந்து இந்த டைமில் வந்து ஆணை கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ தான் விசில் விட்டு இறக்குனேன். இப்போ வந்து ஆணை வந்து ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா இந்த டைமில் இது மாதிரி கொதி வந்த அப்புறம் இப்போ நம்ம கலந்த வந்து அந்த அரிசி கலவையை கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ வந்து ஊற்றுவோம். ஊற்றிட்டு நான் என்ன எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன் அரிசி. இது நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து நம்ம அரைச்சி அம்புட்டையும் எடுக்க வேணாம், அதுலேருந்து 2 ஸ்பூனு நீங்கள் எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு இப்போ கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஆணத்துக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு ஆணம் வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இனிமேல் சேர்க்க முடியாது. நீங்கள் அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டால் சேர்க்க முடியாது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து முன்னாடி உப்பு போடலை. இப்போ இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு போதுமா என்னென்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து இப்போ மல்லித்தூள் வறுத்து வச்சுருக்கோம்ல, மல்லியும் பூண்டும் கலந்து வச்சது, அதை வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கட்டிப்படாமல் நல்லா வந்து கலக்கி விடுங்க. மல்லித்தூள் வந்து உங்களுக்கு 2 மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும். லைட்டாக கொதி வந்து பபிள்ஸ் வந்தாலே போதும் உங்களுக்கு. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இந்த அளவுக்கு வந்தாலே போதும் உங்களுக்கு. இந்த டைமில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இந்த டைமில் நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற முடியாது, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மல்லித்தூள் சேர்த்து ஊட்டி நல்லாயிருக்கும். இதுதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல் தாளிக்கறி ஆணம். நான் இன்றைக்கி சிக்கனை வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். என்னோடய ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து கமெண்ட்டில் லைக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். இது வந்து தோசைக்கு ரொம்ப அழகாக நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி, அப்புறம் வந்து பூரிக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் ரைஸுக்கும் நல்லாயிருக்கும் இந்த dish. Thank you very much. என்னோடய ரெசிபி பார்த்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.